இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஒரு நிமிடம் கண்களை மூடி அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது, உம்முடைய இறை வார்த்தை தந்து எங்களை அர்ச்சிக்கும் போது, உம்முடைய அன்பு பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும் போது, உம்முடைய அருள் பிரசன்னம் எங்களை சூழும் போது நாங்கள் உமக்குரியவர்கள் என்பதை இந்த நேரத்திலே உணர்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும், இந்த நாளை ஆசீர்வதித்து உமக்குரிய அன்பு பிள்ளைகளாக எங்களை தொடர்ந்து வழிநடத்தும். ஆமேன். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எசாயா புத்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தை. ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆறு போல நிறைவாழ்வு பாய்ந்தோடச் செய்வேன், பெருக்கெடுத்த நீரோடை போல் வேற்றினத்தாரின் செல்வம் விரைந்து வர செய்வேன். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். கடவுள் தருகின்ற நிறைவாழ்வு எப்படிப்பட்டது? அது வாழ்வில் கிடைக்கின்ற நிறைவான மகிழ்ச்சி, வாழ்வில் கிடைக்கின்ற நிறைவான அமைதி. இன்று நாம் கேட்ட இந்த இறைவார்த்தை நமது வாழ்வில் கடவுள் பாய்ந்தோடச் செய்யும் நிறைவாழ்வு, நிறைந்த வாழ்வு. குறை என்பது அதில் இல்லை, முழுமை அதில் கிடைக்கிறது. இது ஒரு நாள் இன்பம் அல்ல, ஒரு நாள் மகிழ்ச்சி அல்ல, வாழ்நாள் முழுவதும் கிடைக்கின்ற மகிழ்ச்சி, வாழ்வை முழுமையாக மாற்றுகின்ற மகிழ்ச்சி. இன்று கிடைக்கின்ற இந்த வாழ்வு உனது பிள்ளைகளுக்குள் வந்து உனது தலைமுறையை வாழ வைக்கும். அடுத்து சொல்லப்படுகின்றது, பெருக்கெடுத்த நீரோடை போல் செல்வம் விரைந்து வரச் செய்வேன். அன்பு மிக்கவர்களே, பெருக்கெடுத்த நீரோடை என்பது குறைந்த தண்ணீர் அல்ல, அது ஏராளமான தண்ணீர். ஆண்டவர் தருகின்ற செல்வம் குறைவில்லாதது, நிறைந்து வருகின்ற அந்த செல்வம் நமக்கு நீரோடையாக வந்து நம்மை வாழ வைக்கின்றது. மார்பில் அணைத்து நீங்கள் சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். கடவுள் ஒரு தாயாக, நாம் ஒரு சேயாக அவருடைய மார்பில் இருக்கும்போது அவர் நம்மை சுமப்பார், நீ எனக்கு சொந்தம், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று தாய் பாசமாய் உன்னை கடவுள் தாங்குவார். உன்னை அவர் தூக்கி செல்வார், உன்னை அவர் சுமந்து செல்வார். கடவுள் தருகின்ற வாழ்வு மிகவும் உன்னதமான வாழ்வு, அது தனித்துவமான வாழ்வு, அது மகத்துவம் தருகின்ற வாழ்வு. இறை வார்த்தையை கேட்டு அதை உனது நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து வாழும்போது கடவுள் உனது வாழ்வில் நிறைவாழ்வு பாய்ந்தோடச் செய்வார். இறை வார்த்தையின் மூலம் பிறர் ஜெபிக்க காரணமாக இருக்கின்ற நீ பிறரின் வாழ்வில் இறைவார்த்தை என்னும் ஒளியை ஏற்றிய உனது குடும்பத்திற்கு குறைவில்லா செல்வத்தை கடவுள் கட்டளையிடுவார். இறை வார்த்தையால் எனது குடும்பம் மட்டுமல்ல, மற்றவர்களின் குடும்பமும் வாழ வேண்டும் என்ற உனது எண்ணம் உனது தலைமுறைக்கும் ஆசீர்வாதத்தை சுமந்து வரும். எனவே இந்த நாளிலே ஆண்டவரை போற்றுவோம், அவரை புகழ்வோம், அவரை துதிப்போம். அவருடைய நிறைவாழ்வு இன்றைய நாளிலே நமக்கு தொடர்ந்து கிடைப்பதற்கு நாம் மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.